ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க புரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்களா? வயிறு வலிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 to 10 மினிட்ஸில் உடனே சரியாயிடும். இதுக்கு நாம் பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லாத மருந்துன்னு சொல்லக்கூடிய வசம்பை தான் எடுத்திருக்கோம். இது குழந்தைங்களுடைய வயிற்று பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த மருந்து. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வசம்பை கையில் வச்சுக்கோங்க. இதுக்கு நாம் வசம்பை ஒரு அரை மணி நேரம் விளக்கெண்ணெயில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தென் இதை வந்து அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு இதை நல்லா எரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வசம்பை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்கள் குழந்தைங்க அழறாங்களோ அப்போக்கெல்லாம் நீங்கள் இதை நல்லா உரசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கறி கிடைக்கும். இந்த கறியை குழந்தையோட வயிற்றில் தொப்புளை சுற்றி நல்லா தடவி விட்டு அவங்களுடைய கை வாயிலெல்லாம் தடவி விடுங்க. இதோட வாசத்தினாலேயே அந்த மருத்துவ குணத்தினால குழந்தைங்களுக்கு செரிமானம் நல்லா அடைஞ்சு உடனே வயிற்று வலி பிரச்சனை சரியாயிடும். இதுக்கும் மேலே அழுதுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சிடர் பண்ணிக்கோங்க, வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். இது மாதிரி குழந்தைங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சொல்யூஷனோட வர்றோம். Thanks for வாட்சிங்.